முகம் வாடி வதங்கிவிட செயலற்று போய் அமர்ந்திருந்தாள் வெண்ணிலா. சிக்கென்று உடையணிந்து சற்று மிதமான மேக்கப்புடன் என்ன அழகாய் இருக்கிறாள். இவ்வளவு அழகாய் இருப்பவளை மறந்து சாதாரணமாய் இருக்கும் தன்னை, அதுவும் எல்லாரும் கரித்து கொட்டும் தன்னை எப்படி எப்போது மனைவியாய் ஏற்றுக்கொள்வான்? கணவனின் அன்பாவது தனக்கு முற்று முதலாய் வேண்டுமென்று நினைத்தேனே, அதற்கும் பங்கம் வந்துவிட்டதே. இன்று அவனது சமாதானப்படுத்தும் படலம் கூட தன்னை தனியாக விட்டுவிட்டு வந்ததில் எழுந்த குற்ற உணர்வின் வெளிப்பாடுதானோ? ஐயோ பாவம் என்ற நினைப்புடன் அவன் செய்த செயல்களை தன்மேல் அக்கறை உள்ளதாய் எண்ணி மகிழ்ந்தோமே. இப்படியாக அவள் நொந்து கொண்டிருக்கும் போது தன் அருகில் அமர்ந்திருந்த ஆதவனின் மொபைலில் அழைப்பு வந்ததையோ அதில் பேசியது சந்தோஷ் என்பதையோ அவள் உணரவே இல்லை. ஹலோ அத்தான், நான் சந்தோஷ் பேசுறேன் என்றான் சந்தோஷ் எடுத்தவுடன். சொல்லு சந்தோஷ், எப்படி இருக்க? மாமா, அத்தை, பாட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்ற ஆதவனின் கேள்விக்குரிய பதிலை சொல்லிவிட்டு, அத்தான் அப்பா இப்போ பாண்டியில இருக்காங்க. அடுத்த 2-3 நாளுக்கு சென்னையில ஏதோ வேலை இருக்காம். உங்களுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணாங்க போல இருக்கு, நீங்க எடுக்கலையாம் என்று அவன் தயங்கியவாறே இழுக்க, ஹோ நாங்க 2 பேரும் வண்டியில வந்துட்டு இருந்தோம், டிராஃபிக்ல கேட்கல போல இருக்கு. மாமா இங்க நம்ம வீட்டுக்கு தானே வராங்க, கார்லயா வராங்க என்று ஆதவன் விசாரிக்கவும், அதுக்கு தான் அத்தான் நான் ஃபோன் பண்ணேன், நீங்க வீட்டுக்கு போயிடுவீங்களா என்று சந்தோஷ் ஆறுமுகம் வருவதை அறிவித்தான். நாங்க இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவோம், மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் என்று ஆதவன் முடித்தவுடன் சந்தோஷ், அக்காவிடம் கொடுங்க அத்தான், மேடம் தான் அவங்களா கூப்பிட்டு பேச மாட்டாங்க, நானாவது 2 வார்த்தை பேசிட்டு வைக்கிறேன் என்றான் சிறு வருத்தம் தோய்ந்த குரலில். வெண்ணிலா காலேஜ் சேர்ந்த பின்னர் சகுந்தலாவும் கற்பகமும் கோவிலுக்கு செல்லும் நாளையும் நேரத்தையும் கணக்கிட்டு வெண்ணிலாவோ சந்தோஷோ போன் செய்து அந்த வார கதைகளை பேசுவது 2 வாரம் முன்பு வரை வழக்கம். கல்யாணம் முடிந்து சென்னை வந்த பின் முதல் ஒரு வாரம் சமையல் பழகும் ஜோரில் இந்த பழக்கத்தை சற்று பின்னுக்கு தள்ளி வைத்திருந்தாள் வெண்ணிலா. அடுத்த வாரம் முழுதும் அவள் காலேஜ் வரும் போகும் நேரங்களில் சந்தோஷம் ஸ்கூல் சென்றிருப்பான் என்பதால் பேச முடியாமலே போய்விட்டது. வெண்ணிலாவிடம் போனை நீட்டி, சந்தோஷ் பேசுறான் நிலா, இந்தா என்றான். அவள் கண்களும் கவனமும் வேறெங்கோ நிலைத்திருப்பதை பார்த்தவன் நிலா என்று அவளை தோளை தொட்டு நினைவுக்கு கொண்டு வந்தான். ஹா, என்னத்தான் என்று நெடுங்கனவிலிருந்து விழித்தெழுந்தவள் போல ஒரு அதிர்ச்சியுடன் கேட்டவளை வினோதமாய் பார்த்துவிட்டு, சந்தோஷ் பேசுறான் பேசு என்றான் மீண்டும். உற்சாகத்தை வரவழைக்க வெகுவாக முயன்று அதில் தோற்று, சந்தோஷ், எப்படிடா இருக்க என்றாள் மெல்லிய உள்ளடங்கிய குரலில்.
போட வேண்டிய சண்டை மறக்க, என்னக்கா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அத்தான் நல்லா வச்சிருக்காரு தானே, ஏதாவது பிரச்சனையா என்று சந்தோஷ் அவன் வயதிற்கு மீறிய பதட்டத்துடன் வினவிய போது ஆதவனுக்கு அவள் குரலின் மாற்றம் புரியாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். அவனது விசாரிப்பில் மனம் கொஞ்ச நிலைக்கு வர சுற்றுப்புறம் உணர்ந்து சுதாரித்த வெண்ணிலா, ஹே ஒண்ணுமில்லடா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, ஒழுங்கா படிக்கிறியா என்று அக்காவாய் விசாரித்தாள். நான் நல்லா இருக்கேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று அவன் மீண்டும் விசாரிக்கவும் லேசாக சிரித்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா சித்தி பாட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பாட்டி உடம்பு தேவலையா என்றாள் சாதாரணமாக்கப்பட்ட குரலில். இதற்கிடையில் நவீனும் ஷாலினியும் டின்னர் டேபிள் செட் செய்வதாகவும் நிலா ஃபோன் பேசி முடித்ததும் சாப்பிட வருமாறும் கூறி உள்ளே சென்றனர்.
அவர்கள் எழுந்து சென்றவுடன் நிலா சந்தோஷ் போன் பேச்சுவார்த்தையை முழுதும் கேட்கும்படி ஆயிற்று. நிலாவின் அருகில் அமர்ந்திருந்தவனுக்கு சந்தோஷ் பேசுவதும் தெளிவாகவே கேட்டது. உன்னை பத்தி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முதல்ல பழகு, அப்புறம் எல்லாரையும் விசாரிக்கலாம் என்றான் சந்தோஷ் கொஞ்சம் எரிச்சலுடன். என்ன சந்தோஷ், ஏண்டா நீ இப்படி செய்ற, உனக்கு என்ன கோபம் என்று பாவம் போல கேட்கவும், வேறு யார் இப்படி செய்றாங்க, அத்தானா இல்ல அத்தை மாமாவா? சொல்ல வனிகா, வர வர என்னிடம் ஒன்றுமே சொல்வதில்லை. சொல்வதற்கு ஃபோன் செய்ய வேண்டும், அதையே செய்ய மாட்டேன் என்கிறாய். அதுக்கு பிறகுதானே சொல்வதையும் முழுங்குவதையும் பார்க்க வேண்டும் என்று சந்தோஷ் நீளமாய் சலித்து கொண்டான். இல்லடா சந்தோஷ், உனக்கு ஃபோன் செய்யாம யாருக்கு செய்ய போறேன்? நீ மட்டும்தானே இருக்கிறாய், டைம் ஒத்து வரவில்லடா, எனக்கும் பேச வேண்டும் என்று இருக்காதா என்று அவன் கேட்ட முதல் இரு கேள்விகளையும் தவிர்த்து அப்போதைக்கு தப்பித்தாள். அதிலிருந்த தவிர்தலை அறியாமல், சும்மா சொல்லாத, இன்னைக்கு அத்தானோட போனை வாங்கி பேசியிருக்கலாம் இல்லையா, என்னை மறந்து விட்டாய் தானே என்றான் கோபமாக. ஐயோ இல்லடா, இன்னைக்கு இன்று காலையில் நடந்ததை சொல்லாமல் இழுத்துவிட்டு கொஞ்சம் வேலைடா, அத்தானோட வேலை பார்க்கிறவங்க வீட்டுக்கு வந்தோம் என்று ஏதேதோ சொல்லி சமாளித்தாள். இன்று காலையில் தன் அம்மாவுடன் பேசியதற்கும் இப்போது அவள் தம்பியுடன் பேசியதற்கும் ஆதவனுக்கு நன்றாக வித்தியாசம் தெரிந்தது. மெதுவாக பேசினாலும் குரலில் ஒரு சந்தோஷம் பரவசம் இருந்தது காலையில். இப்போதோ அவளது செல்ல தம்பி
பேசும்போது கூட அளவான துள்ளல் கூட இல்லை. ஏன் என்று அவன் மண்டையை உடைத்து கொண்டே கண்ணை திருப்ப, வெண்ணிலாவின் மடியில் இருந்த லேப்டாப்பில் ஒளிர்ந்த படத்தில் அவனும் பிரீத்தியும் மற்ற அனைவருடன் நின்றிருந்தனர். ஹோ காட் என்று வந்தது ஆதவனுக்கு. இது என்ன நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது, கூடிய சீக்கிரம் சரியாகிவிடும் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தால், ச்ச, இந்த பிரீத்தி என்னிடம் இல்லாதது அந்த அவன் பேர் என்ன, வினோத் அவனிடம் என்ன இருக்கிறதோ பணத்தை தவிர எந்த அளவுக்கு துணிந்து விட்டாள். அப்பா, தான் மட்டும் அன்று ஒரு கட்டுப்பாடுடன் இருக்கவில்லை என்றால் இப்போது நிலாவை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாதே. துரோகி என்றாலும் அவளுடன் சேர்ந்து சுற்றிய நாட்களையும் அவளையும் அடியோடு மறக்க முடியவில்லையே. ஒரு சின்ன உறுத்தல் கூட இல்லாமல், அவளது நினைப்பு சிறு துளி கூட இல்லாமல் நிலாவுடன் நான் இணைய வேண்டும் என்று எண்ணுவது என்றேனும் நடக்குமா? ச்ச, இந்த சாலுவை அடிக்க வேண்டும். இப்போது போட்டோவை யார் காண்பிக்க சொன்னார்கள்? இவள் வேறு அதை நடந்து முடிந்தது என்று ஒதுக்காமல் அதையே மனதில் வைத்தவாறு அவளையே வதைத்துக் கொள்வாள். அன்று மாதிரி வாய்விட்டு சண்டை போடுவாளோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக மனதில் வைத்து புழுங்குவாள். இன்று வீட்டிற்கு சென்றவுடன் கொஞ்சம் பேச வேண்டும், மாமா வருவதற்குள் பேசிவிட வேண்டும் என்று மனதில் குறித்து கொண்டான். அதற்குள் சந்தோஷ் தந்தை தமக்கை வீடு வரும் விவரம் கூறி இனிமேல் வாரம் இருமுறை ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு போன் செய்ய வேண்டும் என்று அக்காவிடம் உத்தரவிட்டு அதன் பின் போனை வைத்திருந்தான். போனை அணைத்து ஆதவனிடம் பேசிட்டேன் தான், அப்பா வராங்களாம் என்று சொல்லியவாறே கொடுத்தாள் வெண்ணிலா. ஆமா, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பலாம். நவீனும் ஷாலினியும் உள்ள போய் ரொம்ப நேரமாகி விட்டது, வா என்று அவன் எழுந்து முன்னே நடக்க, இந்த புகைப்படங்களை பார்த்திருப்பானோ? ஐயோ, முகத்தை ஊன்றி கவனிக்கவில்லையே. அப்படி ஒரு அழகியை மிஸ் பண்ணிவிட்டோமே, இவளை போய் மணக்கும்படி ஆயிற்றே என்று வருந்துகிறானோ என்று மனதிற்குள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே அவனை தொடர்ந்தாள். ஒருபுறம் இந்த வருத்தம் சூழ்ந்திருந்தாலும் மற்றொரு புறம் தந்தை தன்னை காண அவர்களது வீட்டுக்கு வருகிறார் என்று சந்தோஷமாயிருந்தது. நமக்கு வாய்த்த வாழ்க்கை இதுதான் என்கிற போது என்ன செய்ய முடியும்? இப்போதைக்கு நடந்து முடிந்த ஒன்றை பற்றி கவலைப்பட்டு இல்லாத ஒன்றிற்காக ஏங்குவதில் ஒரு புண்ணியமும் இல்லை என்ற எண்ணம் வந்த பின் தந்தை வரும் சந்தோஷத்தை அனுபவிப்பது என்று முடிவு செய்தாள். சிறு வயதிலிருந்து கிடைத்திடாத சந்தோஷம் அல்லவா? பள்ளி நாட்களிலும் சரி, கல்லூரி நாட்களிலும் சரி, ஒரு முறை கூட ஆறுமுகம் அவளை விடுதியில் வந்து பார்த்ததில்லை. சிறு வயதில் விடுமுறை விட்டதும் வீட்டில் இருக்கும் கணக்கு பிள்ளை விடுதிக்கு வந்து ஊருக்கு அழைத்து செல்வார். கல்லூரி சேர்ந்த பின்னரும் கூட முதல் ஒரு முறை அவர் வந்து அழைத்து சென்றார். பின்னர் அவரது வயதும் முதுமையும் வெண்ணிலாவை வருத்த அவளே தனியாக ஊருக்கு செல்லும் பழக்கம் ஏற்பட்டது. முகம் சற்று தெளிய சாப்பாட்டு மேஜையில் ஆதவன் அருகில் இருந்த சேரில் அமர்ந்தாள் வெண்ணிலா. என்னம்மா, தம்பியோட பேசி முடிச்சாச்சா? எல்லாரும் ஊர்ல நல்லா இருக்காங்களா என்று சாலினி விசாரிக்க, thanks அக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்களாம். சந்தோஷ்க்கு என் மேல ஒரே கோபம், ஃபோன் பண்ணலன்னு. அப்புறம் ஒரு மாதிரி சரியாகிட்டான். எங்க வீட்டுக்கு அப்பா வராங்க அக்கா, இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுவாங்களாம் என்று தொடர்ச்சியாக அவள் பேசியதை கேட்ட சாலினியே ஆச்சரியப்படும் போது ஆதவனுக்கு மயக்கமே வந்துவிட்டது. அடடா, தம்பியோட பேசினதுக்கு அப்புறம் சும்மா ஜெட் வேகத்தில் வருதே பேச்சு என்று நவீன் ஷாலினியின் ஆச்சரியத்திற்கான காரணத்தை கூற, ஆதவனோ போட்டோ பார்த்ததை மறந்த மாதிரி பேசுகிறாளே, கண்டிப்பாக மறந்திருக்க மாட்டாள். கேட்டு என்ன ஆகப் போகிறது என்று ஒதுக்கிவிட்டாளோ? சை, இவளை என்ன செய்வது? இப்படி அமைதியாகவே இருந்து என்ன குன்ற வைக்கிறாளே. இல்லை அவளாக கேட்கிறாளா என்று பார்க்கலாம் என்று வியந்தான். நவீனுக்கு பதிலாக ஒரு கூச்ச புன்னகையை செலுத்திவிட்டு, அது வந்து அப்பா என்ன பார்க்க வராங்க என்றதும், இப்படிதான் பேசணும், இப்படி இருந்தாதான் ஆதி கொஞ்சம் வீட்டுக்கு அடங்கியிருப்பான், நீ அமைதியா இருந்தேன்னா ஏறு மேய்ஞ்சிடுவான் என்றான் நவீன். அத்தான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க என்று அவளையும் அறியாமல் வாயிலிருந்து மிகுந்த வேகத்துடன் வார்த்தை வந்துவிட நவீனும் ஷாலினியும் இதோ பாருடா என்று ஒரே குரலில் சொல்லி சிரித்தன. அதன் பின் நால்வரும் ஒன்றாக அமர்ந்து கேலி கிண்டல்களுக்கிடையே உணவை முடித்தன. உணவு முடிந்து எழுந்த பின்னர் ஷாலினி உள்ளே சென்று இரு கவர்களை எடுத்து வந்தாள்.
ஒன்றிலிருந்த இரு சீடிகளை எடுத்து ஆதவனிடம் கொடுத்து, this is for you my dear friend என்றான் நவீன் சிரிப்புடன். இது என்னோட ஸ்வீட் தங்கச்சிக்கு என்று ஷாலினி நிலாவை ஒரு முறை அணைத்து ஒரு பெரிய பார்சலை பரிசளித்தாள். இதெல்லாம் அநியாயம், எனக்கு மட்டும் ரெண்டு சின்ன கிஃப்ட்டு, அவளுக்கு மட்டும் பெருசா ஏதோவா என்று ஆதவன் போலியாக வருத்தம் கொள்ள, சீ என்னடா சின்ன புள்ளத்தனமா இருக்கு, மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசு என்கிற மாதிரி பார்க்கதான் அது ரெண்டு சீடி உள்ள முழுசும் நிலா நிலா நிலாதான், you will love it என்றான் நவீன். Thanks அக்கா, thanks Naveen அண்ணா என்று சொன்னவள் சொன்னதின் பொருள் புரியவும் நாக்கை கடித்தாள். ஐயையோ என்னம்மா எங்க ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சி ஆக்கிட்ட என்று நவீன் ஏகமாய் வருத்தப்பட, பாவம் நிலா நவீன், இன்னைக்கு சும்மாவே நிறைய அடி இருக்கும்னு நினைக்கிறேன், இதுல நீ வேற அவனை வருத்தப்பட வைக்காத, ஷாலினியை அண்ணின்னு கூப்பிடு என்றான் ஆதவன். ம் சரி அத்தான், சாரி அண்ணா என்றாள் வெண்ணிலா சிறு சிரிப்புடன். சரி நாங்க கிளம்புறோம், thanks for the nice dinner என்று ஆதவன் விடை பெற்று முன்னே செல்லவும், வரோம் அண்ணா, அண்ணியும் நீங்களும் எங்க வீட்டுக்கு கண்டிப்பா ஒரு நாள் லஞ்ச் இல்லை டின்னருக்கு வாங்க என்று அழைப்பை முன்வைத்துவிட்டு அவனை தொடரப்போனாள் வெண்ணிலா. ஒரு நிமிஷம்மா ஆதி, நீ போய் வண்டி எடுடா, நாங்க இதோ வாரோம் என்று ஆதவனை அனுப்பிவிட்டு நிலாவை தக்க வைத்தனர் இருவரும்.
என்ன என்பது போல் நிலா பார்க்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் நிலா. ஆதி ரொம்ப நல்லவன். நிச்சயம் பண்ணின கல்யாணம் திடீர்னு நின்று போய் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட கொஞ்ச நாளாதான் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கான். சீக்கிரம் சரியாகிடுவான். நீ மட்டும் கொஞ்சம் பொறுத்து போமா.
இதுக்கு மேல் என்னடா பொறுத்து போறது என்று நினைக்காத என்று நவீன் சீரியஸாக அறிவுரைக்கவும், ம் சரியண்ணா என்று தலையாட்டினாள் வெண்ணிலா. என்ன பிரச்சனை என்றாலும் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு சப்போர்ட்டாக இருப்போம். ஆனால் பிரச்சனை வர அளவுக்கு ஆதி விட மாட்டான் என்று நினைக்கிறேன் என்று நவீன் தைரியம் சொல்ல,
Shalini, Aadhi too likes you Nila. சீக்கிரமே லைக் லவ்வா மாறிடும் ஓகே என்று நிலாவை வாழ்த்தினாள். இருவரிடமும் விடைபெற்று வண்டியில் ஏறி வீடு நோக்கி செல்லும் நேரத்தில் ஒரு விதமான தயக்கமே சூழ்ந்திருந்தது. அவளாக கேட்கட்டும் என்று அவனும், அவனாக சொல்லட்டும் என்று அவளும் பிரீத்தியின் பேச்சை தவிர்த்தன. அந்த நீண்ட அமைதியை கிழித்து பேச்சை முதலில் தொடங்கியது ஆதிதான்.
நாளைக்கு பிஎஸ்என்எல்ல லேண்ட்லைன் ஃபோனுக்கு அப்ளை பண்ணிடுறேன். சீக்கிரம் வந்துடும் சரியா? அது வரைக்கும் உனக்கு சந்தோஷ் கூட பேசணும் போல தோணினால்
தயங்காம என்கிட்ட ஃபோன் கேளு நிலா என்ன என்றான். ம் thanks அத்தான் என்றதற்கு மேல் அங்கே பதிலில்லை. மாமா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அவங்க போற வரைக்கும் நீ என்னோட ரூம்ல படுத்துக்கொன்ன என்ற ஆதவனின் கேள்வி போன்ற அறிவிப்புக்கு பதிலே இல்லாமல் போகவும், ச்ச பதில் கூட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கு போல ம் என்று எரிச்சல் கலந்த பெருமூச்சு வந்தது ஆதவனிடமிருந்து. அதன் பின்னரும் ஒரு பதிலும் இல்லாமல் போகவும், என்ன நிலா பதிலே காணோம் என்றான் ஆதவன் பொறுமை இழந்து. அது அது வந்து நான் தலையாட்டினேன் என்றாள் வெண்ணிலா தயக்கத்துடன். ஓ சரி, இனிமேல் உன்னுடைய தலை உருட்டலை பார்க்கிற மாதிரி உன்னை பைக்லையும் முன்னாடி வச்சுதான் ஓட்டணும் போல இருக்கு என்று அவன் சீரியஸான குரலில் சொல்ல, வெண்ணிலா அதை கற்பனை செய்து அப்படி நடக்குமா என்று ஒரு நிமிடம் ஏங்கி லேசாக சிரித்தாள்.